சென்னை கோபாலபுரத்தில் முதலமைச்சர் முக ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த காட்சிகளை பார்க்கலாம் தலைவர்கள் பேசியிருக்கிறேன் மாநிலத்தில் சுயாட்சி வரணும் குறிப்பாக திணிக்கப்படக்கூடிய இந்தி திணிப்பை கைப்பற்றணும் இத மூலிக்கோ அதுதான் என்னுடைய பிரதானம் பல்சி சரி முதலமைச்சர் இல்லாத ஒரு பிரச்சனையை பேசிறாரு ஒரு குற்றச்சாட்டோடு தரகப்பட்டுக் கட்சிர முதல திமுக எதத்துடா அரசியல் நாம இல்லாத பிரச்சனையை தமிழ்நாடு முதலமைச்சர் பேசிட்டிருக்கார் அப்படினே மத்திய அரசு சார்با குற்றச்சாட்டு இருக்கா வந்து எதை பிரச்சனை சொல்லும்போது நம்ம செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க